சூப்பர் சிங்கர் சீசன் 10ஓட செகண்ட் ரன்னர் அப்பா வந்திருக்க வைஷ்ணவி அவர்கள் சில அதிர்ச்சியான விஷயங்களை முதன்முறையா இப்ப சொல்லியிருக்காங்க. அத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். சூப்பர் சிங்கர் சீசன் 10 நிகழ்ச்சியோட கிராண்ட் ஃபினாலே நேத்து ரொம்பவே பிரம்மாண்டமா நடந்து முடிஞ்சிருக்கு. அதுல டைட்டில் வின்னரா ஜான் ஜெரோம் அவர்களும் ரன்னர் அப்பா ஜீவிதா அவர்களும் வந்திருக்காங்க. ஆனா இதுல பல பேருக்கு உடன்பாடு இல்ல அப்படின்னு தான் சொல்லியே ஆகணும். குறிப்பா விக்னேஷ் மற்றும் வைஷ்ணவி அவர்கள் ரொம்பவே நல்லா பாடியிருந்தாங்க. ஆனா இவங்களுக்கு பெருசா எதுவுமே கிடைக்கல. இந்த நிலையில இப்போ இந்த சீசனோட செகண்ட் ரன்னர் அப்பா வந்திருக்க வைஷ்ணவி அவர்கள் சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க சூப்பர் சிங்கர் 10ஓட ஃபைனல்ஸ் ஒரு வழியா முடிவுக்கு வந்துடுச்சு. இந்த சீசன்ல நானும் ஒரு கண்டஸ்டன்டா இவ்ளோ தூரம் வந்தது ரொம்பவே ஹாப்பியா இருக்கு. எல்லோருக்கும் அவங்க தான் டைட்டில் வின்னரா வரணும்னு ஆசை இருக்கும். அப்படிதான் எனக்கும் டைட்டில நான் வின் பண்ணணும்னு ஆசை இருந்துச்சு. ஆனா அது நடக்கல. அதே சமயத்துல ரிசல்ட்ஸ்ல பல விஷயங்கள் மாறி வந்ததாகவும் கடைசியில நிறைய மாத்தி சொன்னதாலாம் பல விஷயங்கள் சமூக வலைத்தளங்கள்ல இப்ப போயிட்டு இருக்கு. எனக்கும் அதை பத்தி எதுவும் தெரியாது. ஆனா ஒரு விஷயம் மட்டும் உண்மை, ஓட்ஸ் உண்மையா யாருக்கு அதிகமா வந்துச்சோ அவங்க தான் முதல்ல இருப்பாங்க. அப்படி பார்க்கும் போது நான் பர்சனலா விக்னேஷ் வின் பண்ணுவாரோன்னு நினைச்சேன். எது எப்படியோ ஜான் வின் பண்ணதும் ஓகே தான். நான் செகண்ட் ரன்னர் அப்பா வந்ததுக்கு நீங்க தான் காரணம். இதே மாதிரி உங்க லவ் அண்ட் சப்போர்ட்டை தொடர்ந்து எனக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க வைஷ்ணவி சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.